அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வாழ்ந்த நபித்தோழர்கள் அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்திலே இஸ்லாத்தை பற்றி அதிகமாக கேள்வி கேட்பதின் மூலமாக அவர்கள் அறிந்து கொண்ட வரலாறுகளை, செய்திகளை எல்லாம் நாம் ஹதீஸ்களின் மூலமாக அறிந்து கொள்கின்றோம். அந்த வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கேள்வியை நபிகளாரிடத்திலே கேட்கின்றார்கள். அந்த செய்தி திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2398வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நமக்கு அறிந்த நபித்தோழர் தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். என்ன கேள்வி என்று சொன்னால், அவர் சொல்லுகின்றார், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், இந்த உலகத்திலே எந்த மனிதன் அதிகமாக சோதிக்கப்படுவான் என்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன். இப்ப இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சோதனைகள் சம்பந்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்விலே ஏற்படுகின்ற சோதனைகள் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்கின்றார்கள். எப்படி? ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மனிதர்களிலே யாரு அதிகமாக சோதிக்கப்படுவார் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் அன்பியாவு, ஏன்பா இந்த உலகத்திலே முதலாவது அதிகமாக யாரு சோதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் எல்லோரும் சோதிக்கப்படுவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த நபித்தோழர் கேட்பது என்ன? இந்த உலகத்திலே எல்லா மனிதனாக இருந்தாலும் சோதிக்கப்படுவான், ஆனால் அதிகமாக யார் உலகத்திலே சோதிக்கப்படுவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் அன்பியாவு, நபிமார்கள் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப உலகத்திலே அதிகமாக சோதிக்கப்படுகின்ற மனிதர்களில் முதன்மையானவர்கள் யாரு? நபிமார்கள் தான் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். இந்த உலகத்திலே சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அதிகம் அதிகம் அல்லாஹ்வால் சோதிக்கப்படுகின்ற, பாதிக்கப்படுகின்ற, இறைவனுடைய சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றவர்கள் யாரு முதலிலே என்று சொன்னால் அது எல்லா நபிமார்களும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழரிடத்திலே சொல்லுகின்றார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அதுக்கு பிறகு சொல்றாங்க, இவர் அதிகமாக யாரு சோதிக்கப்படுவார்னு கேட்டதை விட நபிமார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி போட்டு, அப்ப நபிமார்களுக்கு அடுத்தபடியாக யாரு சோதிக்கப்படுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி சொல்றாங்க? சும்மல் அம்சலு, அதற்கு பிறகு நபிமார்களுக்கு பிறகு யாரு சிறந்தவர்களாக, சிறந்த அந்தஸ்துடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். நபிமார்கள் முதலாவது உலகத்திலே மனிதர்களில் அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்படுபவர்கள். அதற்கு பிறகு யாரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று சொன்னால் நபிமார்களுக்கு அடுத்தபடியாக யாரு அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்தை பெற்றிருக்கின்றார்களோ, சிறப்பை பெற்றிருக்கின்றார்களோ, நபிமார்களுக்கு அடுத்தபடியாக யாரு சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபல் அம்சலு, அதற்கு பிறகு அந்த நபிமார்களுக்கு பிறகு சிறந்தவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு சிறந்தவர்களாக, அவர்களுக்கு பிறகு யார் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார்கள். அப்ப அல்லாஹ் தாலா அதிகமான அல்லாஹ் தாலா சோதனைகளை ஏற்படுத்துவான். எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். ஆனா அதிகம் அதிகமாக அல்லாஹ் யாருக்கு சோதனையை கொடுப்பான் என்று சொன்னால் இறைவனிடத்திலே படித்தரத்திலே உயர்ந்தவர்கள், அந்தஸ்திலே உயர்ந்தவர்கள், ஈமானிலே உயர்ந்தவர்களுக்கு தான் அல்லாஹ் தாலா அதிகம் அதிகமாக அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். அப்ப நபிமார்களை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே எல்லா மனிதர்களையும் விட அவர்கள் சிறந்தவர்கள், ஈமானிலே அவர்கள் பலமானவர்கள், எல்லா நபர்களையும் விட ஈமானிலே உயர்ந்தவர்கள். அப்ப இவர்கள் முதலாவதாக சோதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு நபிமார்களுக்கு அடுத்தபடியாக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய ஈமானின் அளவுக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுவார்கள் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா மனிதன் எந்த அந்தஸ்தில் இருக்கிறான், எந்த நிலைமையில் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டு அல்லாஹ் தஆலா அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு, அந்தஸ்துக்கு ஏற்றவாறு, ஈமானுக்கு ஏற்றவாறு அல்லாஹ் சோதிப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபி தோழர்களுக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஃபயுப்தலா ரஜுலு அலா ஹஸபி தீனிஹி. ஒரு மனிதன் அவனுடைய மார்க்கத்திற்கு ஏற்றவாறு அவன் சோதிக்கப்படுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் அவனுடைய மார்க்க பிடிப்புக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுவான். அவன் மார்க்கத்திலே எவ்வாறு இருக்கிறான், இஸ்லாமியனாக எந்த நிலையிலே இருக்கிறான், மூமினாக இறை நம்பிக்கையிலே எந்த நிலையிலே இருக்கிறான் என்பதற்கு ஏற்றவாறு அவன் சோதிக்கப்படுவான். ஃபஇன் கான தீனுஹு சுல்பன், அவன் அவனுடைய மார்க்கத்திலே முதுகந்தண்டை போன்று இருந்தான் என்று சொன்னால் இஸ்தத்த பலாஉஹு, அவனுடைய சோதனை அதிகமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு மனிதன் மார்க்கத்திலே முதுகந்தண்டை போன்று இருந்தான் என்று சொன்னால், முதுகந்தண்டு இல்லைன்னு சொன்னால், ஒரு மனிதன் நிமிர்ந்து நேராக நடப்பதற்கு எது உதவியாக இருக்குது? முதுகந்தண்டு தான் உதவியாக இருக்கு. ஒரு மனிதன் ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்கு, நேரா நிமிர்ந்து நிக்கிறதுக்கு எது உதவியா இருக்குன்னு சொன்னா முதுகந்தண்டு தான் உதவியா இருக்கு. முதுகந்தண்டு ஒடுங்கிட்டுன்னு சொன்னா அவன் கூனி போயிடுவான். நேரா நிமிர்ந்து நிற்க முடியுமா? நேரா நிமிர்ந்து அவனால் நிற்க முடியாது. அப்ப நேராக ஒரு மனிதன் நிமிர்ந்து நிற்பதற்கு, ஸ்ட்ராங்கா நிற்பதற்கு அவனுடைய முதுகந்தண்டு தான் உதவியாக இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய மார்க்கத்திலே ஸ்ட்ராங்கா இருந்தான் என்று சொன்னால், உறுதியாக இருந்தான் என்று சொன்னால், இறை நம்பிக்கையோடு இருந்தான் என்று சொன்னால், ஒரு முழுமையான முஸ்லிமாக இருந்தான் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடியவனாக இருந்தான் என்று சொன்னால், மார்க்கத்திலே வளைந்து கொடுக்காமல் மிகவும் உறுதியாக இறை நம்பிக்கையோடு முதுகந்தண்டை போன்று ஸ்ட்ராங்கா இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு அதிகமாக அல்லாஹ் தஆலா சோதனையை ஏற்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியையும் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்றாங்க. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்படி உறுதியா இருக்கிற ஒருத்தனுக்கு சோதனையை அல்லாஹ் தஆலா அதிகமா கொடுப்பான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. وَإِنْ கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன், யார் மார்க்கத்திலே லேசான முறையிலே இருக்கின்றாரோ, பட்டும் படாமல் இருக்கின்றாரோ, உறுதி இல்லாமல் இருக்கின்றாரோ, மார்க்கத்திலே அவனுக்கு ஏற்றவாறு மார்க்கத்திலே இருக்கின்றானோ, இறை நம்பிக்கையிலே உறுதி இல்லாமல், முஸ்லிம் என்பதிலே அவன் முழுமையான ஒரு முஸ்லீமாக இல்லாமல், இடத்துக்கு ஏற்ற மாதிரி, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் முழுமை இல்லாமல், இறை நம்பிக்கையிலே இஸ்லாத்திலே முழுமை இல்லாமல், இப்படி பட்டும் படாமலும் அவன் லேசான முறையில் இருந்தான் என்று சொன்னால், உப்துலிய அலா ஹஸபி தீனிஹி, அவன் அவனுடைய மார்க்க பிடிப்புக்கு ஏற்றவாறு அவன் சோதிக்கப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்லிட்டு அப்ப ரசூலுல்லாஹ் கடைசியாக சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு சோதனைகள் அதிகம் அதிகமாக அவனுக்கு ஏற்படுகின்ற பொழுது அந்த சோதனையின் மூலமாக அந்த மனிதன் எதை அடைவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த செய்தியிலே கடைசியாக விளங்கப்படுத்துகின்றார்கள். என்ன சொல்றாங்க? ஃபமா யப்ரஹுல் பலாஉ பில் அப்தி, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தஆலா சோதனைக்கு மேல் சோதனை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான், சோதனை அவனுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஹத்தா யத்ருகஹு, எது வரைக்கும் என்றால் அந்த சோதனை அவனை கொண்டு வந்து விடும். எப்போது அவனை விட்டுவிடும்? எம்சி அலல் அர்லி மா அலைஹி ஹதியத்துன், அவன் பூமியின் மீது நடப்பான், அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாத நிலையிலே, அவன் மீது தீமைகள் இல்லாத நிலையில், பாவங்கள் இல்லாத நிலையிலே அவன் பூமியின் மீது நடக்கின்ற அளவுக்கு அந்த சோதனைகள் அவனுக்கு பாவங்களை எல்லாம் அகற்றக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துகின்றார்கள். அப்ப சோதனைகள் ஏற்படும். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தஆலா சோதனைக்கு மேல் சோதனை கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசியில் அந்த சோதனை அவனை எங்க கொண்டு போய் விடும்? அவனுடைய தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு, அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்ற நிலையிலே அந்த சோதனைகள் அவனுக்கு பரிகாரமாக அமையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துகின்றார்கள்.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இப்படி அல்லாஹ் தஆலா சோதிக்கின்ற விதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். உலகத்திலே அதிகமாக சோதிக்கப்படுவது நபிமார்கள் தான் சோதிக்கப்படுவார்கள். நபிமார்களுக்கு அடுத்தபடியாக சிறந்தவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு யார் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் சோதிக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய மார்க்க பிடிப்புக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி கேட்டபோது சொல்லுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு நாம் மார்க்கத்திலே இருக்கின்ற பொழுது அதிகம் அதிகமாக நாம் சோதிக்கப்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானை அல்லாஹு தஆலா பரிசோதிப்பதற்காக வேண்டித்தான் சோதிக்கிறான். நம்முடைய ஈமானுக்கு ஏற்றவாறுதான் நமக்கு சோதனைகள் ஏற்படுகின்றது என்பதை நாம் விளங்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? இது அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்ததுதான் என்று நாம் பொருந்திக் கொண்டு பொறுமையோடு இருந்து அந்த சோதனையின் மூலமாக வெற்றியை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.